India versus South Africa, இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து. தென்னாப்பிரிக்கா பயன்படுத்த போகும் ஆயுதம் இதுதான். T20 உலகக்கோப்பை cricket போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி இன்று பலம் வாய்ந்த இந்தியாவை இறுதிப் போட்டியில் எதிர்கொள்கிறது. நடப்பு தொடரில் இரு அணிகளும் தோல்வியை தழுவாமல் விளையாடுகிறது. இன்றைய ஆட்டத்தில் இந்திய அணியின் பேட்ஸ்மேன்களை தென்னாப்பிரிக்கா சமாளிப்பதற்காக ஒரு திட்டத்தை தீட்டியிருக்கிறது. அது என்ன, இதை சமாளிக்க இந்தியாவிடம் பதில் இருக்கிறதா என்பதை தற்போது பார்க்கலாம். இந்த தொடரில் india சிறப்பான பேட்டிங் படையை கொண்ட அணியாக விளங்குகிறது. தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரையில் அவர்களுடைய பந்துவீச்சு தான் அந்த அணிக்கு கை கொடுத்திருக்கிறது. இந்த சூழலில் இந்திய அணியில் இருக்கும் சில வீரர்களுக்கு ஷார்ட் பாலை எதிர்கொள்ள திணறுவார்கள். ஷார்ட் பால் போட்டாலே அதை அடிக்க முடியாமல் கேட்ச் ஆகி வெளியே விடுவார்கள். குறிப்பாக ரிஷப் பந்த், சிவம் துபே, ஜடேஜா போன்ற வீரர்களுக்கு ஷார்ட் பால் பிரச்சனையாகவே இருக்கிறது. இந்த நிலையில் ஷார்ட் பாலை அடித்து ஆட ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற வீரர்கள் புல் ஷாட்டை பயன்படுத்துவார்கள். ஆனால் புல் ஷாட் சில சமயம் பவுண்டரி லைனில் கேட்சாக மாற வாய்ப்பிருக்கிறது. இதனால் இந்தியாவின் டாப் வரிசை வீரர்களை ஷார்ட் பாலை போட்டு திணறடிக்க தென்னாப்பிரிக்கா திட்டம் தீட்டியிருக்கிறது. இந்த ஷார்ட் பாலை எதிர்கொள்வதற்கு இந்திய அணி பிரத்யேக பயிற்சியில் ஈடுபட்டிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. எனினும் மேற்கிந்திய தீவுகள் ஆடுகளம் கொஞ்சம் தொய்வாக இருக்கும். பந்து பேட்டிற்கு அவ்வளவாக வேகமாக வராது. அதனால் இந்த ஆடுகளத்தில் ஷார்ட் பாலை வீசுவது பெரிய அளவில் கை கொடுக்காது என்றும் ஒரு கருத்து நிலவுகிறது. இதனால் ஷார்ட் பால் குறித்து கவலைப்படாமல் இந்திய வீரர்கள் தைரியத்துடன் விளையாடினால் நிச்சயம் ரன்கள் கிடைக்கும். தென்னாப்பிரிக்கா வீரர்களின் வேகத்திற்கு ஆடுகளம் சாதகமாக இருக்குமா, இல்லை தொய்வாக இருக்குமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. பேட்டிற்கும் பந்திற்கும் நடக்கப் போகும் யுத்தத்தை காண ரசிகர்கள் ஆவலுடன் இருக்கிறார்கள்.